இது வேற கடைசி நேர கலவரமாயிரம் போகுது. தலையில ஒண்ணுமே இல்லைன்னா கிளார் அடிக்கும், லைஃப்ல ஒய்ஃப்ல என்ன போர் அடிக்கும்.
அப்படிலாம் நினைக்காத.
ஏன்
கடவுளுக்கு நாமளா கொடுத்தா அது மொட்டை, அவரா எடுத்துக்கினா அது சொட்டை. நம்ம கவலைப்படக்கூடாது, சந்தோஷமா எடுத்துக்கணும்.
அது அவங்க அவங்க விருப்பம். நடுவர்களே, திருச்சி அன்னலட்சுமி
என்ன இப்ப வாழ்க்கையில அட்டு உழுதேன்னு கவலைப்படுறதை விட முடி உழுதேன்னு கவலைப்படுறது தான் அதிகம். இந்த இவனுக்கெல்லாம் அடுத்த வருஷம் உழுந்துடும் சுத்தமா. எனக்கு இப்ப போய் நிக்குது முக்காவாசி. அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. என்ன பண்ண முடியும்? ஏன் ஆம்பளைக்கு முடி கொடுக்க தெரியுமா?
எனக்கு என்ன தெரியும்?
தெரியுமா உனக்கு?
தெரியலையே.
எங்க குடும்பம் இவ்வளவு நாள் ஒரு நெருப்பு காத்தா மாதிரி வயிற்றுல கட்டி வச்சிருந்தேன் என் பொண்ணு. அந்த நெருப்பு தூக்கி எங்க தலைமையில இறக்கி வச்சிங்கல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் தாம்மா எங்களுக்கு சொட்டை உழுது. இந்த நெருப்பு தூக்கி எங்க தலைமையில வச்சதுனால தாம்மா.
அவ்வளவு பெரிய நெருப்பு உங்க தலையில வச்சாங்க, இன்னும் உழுவலையே, பரவாயில்லையே.
வச்சுட்டாங்கம்மா. அன்னைக்குதான் கொட்டிக்கிட்டு இருக்கு, உனக்கு தெரியாது, மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? அந்த காலம் சிறப்பு, அந்த காலம் சிறப்புன்னு சொன்னாங்கல்ல. நான் கேக்குறேன் Nithyapriya, excuse me, listen to me.
Excuse me, excuse me.
இதுல வேற நீங்க எதுக்கு அந்த தலைப்புல பேச வந்தீங்க? எங்க மூணு பேரையும் பார்த்து நீங்க எதுக்கு அந்த தலைப்புல பேச வந்தீங்க? வருஷம் வருஷம் அதே தலைப்பை கொடுக்குறேன், அடுத்த வருஷம் மாத்தி கொடுக்குறேன். போன வருஷம் வந்தேன், நான் அந்த அணியில பேசுறேன். இந்த வருஷம் வந்திருக்கேன், இந்த அணியில பேசுறேன்.
இல்ல, இந்த இடத்துல ஒரு சட்டம் போடணும். போன வருஷம் வந்தவங்க இந்த வருஷம் வரக்கூடாதுன்னு, நடுவர் மட்டும் வரலான்னு
அப்படிலாம் கிடையாது. அட போன வருஷம் அந்த அணியில பேசுனேன், 2024 இந்த அணியில பேசியிருக்கேன். 2020 நடுவரா உட்கார்ந்து பேச போறேன்.
பேசுமா.
அதானங்க இந்த காலத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை.
ஆனா உண்மையிலேயே பல மேடைகள்ல நடுவராக திறம்பட நிகழ்வுகளை நடத்தக்கூடிய திருச்சி அன்னலட்சுமி அவங்க ஒரு பட்டிமன்ற நடுவர் தான்.
நடுவர் அவர்கள் ரொம்ப நன்றி. நடுவர்களே, சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சனை நாளைக்கு அடி தானடி, சொல்லி அடிப்பேன் அடி. நடுவர்கள் நம்மள பாட விட்டு வேடிக்கை பார்க்கிற நடுவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
உன் கஷ்டம் எனக்கு தெரியும். மூணாவது மேடை நீ பேசு, நான் பார்த்துக்கிறேன்.
நடுவர்களே, தொண்டை கட்டினாலும் பேசுறதா இல்லையாங்க. வரும்போதே நான் பல மாத்திரை மருந்துகளை உண்டு விட்டு தான் நான் வந்திருக்கிறேன்.
அப்படி விட்டு விட்டு தான் வந்தீர்களா?
ஆமாய்யா நடுவர்களே, அந்த காலத்துல எப்படி தெரியுமா எல்லாம் இருந்துச்சுல, வசதி வாய்ப்பு எல்லாமே இருந்துச்சுல.
ஏன் வந்தீர்கள்? அப்படியே போக வேண்டியதானே.
முதியோர்களை உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டீங்க, வயல்வெளியை உங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டீங்க, எல்லா வசதி இருந்துச்சு இல்ல. பீஸா பர்கர் திங்கிற எங்களை பத்தி நக்கலாக்கி பேசுறீல்ல, எல்லா வசதி இருந்துச்சு இல்ல. அந்த காலத்துல என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க?
எல்லாம் இருந்தாலும் கூட ஒண்ணுமே புரியல உலகத்துல. அதான் அந்த வயல்வெளி.
இரு, யாரும் அங்க ஒரு நடுவர் இருக்கிறாரு.
என்னமோ நடக்குதா? உங்க சைஸ்ல தான் அவரு உட்கார்ந்துருக்காரு,
எங்க அண்ணன் என் சைஸ்ல இருக்கிறாரு. எப்ப அவரு
அதனாலதான் அவர் பதிலுக்கு பேசுறாரு.
பேமெண்ட் நான் தான் வாங்குவேன், கொடுப்பேன்.
பட் இப்ப நாங்க அப்படி கிடையாதுங்க. உண்மையிலே 2018 2020 ஒண்ணுமே சாதிக்கல, ஒண்ணுமே சாதிக்கல வருத்தமே படாதீங்க. ஏன் தெரியுமா?
ஏன்?
நாமெல்லாம் உயிரோட இருந்ததே மிகப்பெரிய சாதனை தான் நினைச்சு பாருங்க. வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டே இருக்கு நடுவர்களே. இது எப்படிப்பட்ட காலங்க?
சபாஷ். என்ன காலம்?
பக்க பக்கமா படிச்சு பாஸ் பண்ண 90s kids வாழக்கூடிய காலம் இல்ல.
இல்ல,
கொரோனால படிக்காமலே பாஸ் பண்ண 2K kids வாழக்கூடிய தில்லான காலம் இந்த காலம்.
கொரோனாவில பாஸ் பண்ணா
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு ரெண்டு வேற வேணும், உல்லாசமா இருப்பேன்.
எனக்கு வேற என்ன
ரக்கிட்ட ரக்கிட்ட
என்ன வேணா சும்மா இருப்பேன், உத்தரம் மட்டும் எனக்கு நான் உல்லாசமா கொடுப்பேன்.
ரக்கிட்ட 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 ஊ.
எனக்கு ராஜா பண்ணி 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 எனக்கு ராஜா வேண்டாம் மாப்பிள, எனக்கு ராஜா.
எனக்கு ராஜாவானா வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். எனக்கு ராஜாவானா வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ஏ என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு மட்டும் இருக்கிறேன், நான் உல்லாசமா இருப்பேன்.
இதுதான் எங்க வாழ்க்கை இன்னைக்கு வாட்ஸ்அப் காலத்துல நல்லா உட்கார்ந்து ரசிக்கிறாங்க. குமாரசாமி பேட்டையில எத்தனை முறை பட்டிமன்றங்கள் கேட்டாங்களும் கண்ணியமாக ரசிக்கக்கூடிய அற்புதமான திருக்கூட்டத்துக்கு மத்தியில மறுபடியும் மறுபடியும் இந்த தலைப்பை கொடுத்து அசராம பேச வைக்கிறீங்கல்ல.
எஸ். ம்.
முந்தா நாள் வேற நடுவருங்க, அவர் ஹைட்டா இருப்பாரு, கொஞ்சம் ஒயிட்டா இருப்பாரு.
ஆ சரி.
என்ன வளர்த்தவர் அவரு தான்.
உங்களை வளர்த்தவரா?
ஹைட் ஆர்டர் படி பேச விட்டாருங்க.
சரி.
ஹைட் ஆர்டர் படி பேசுனதுல நான் தான் கடைசி ஆள், இருக்கிறதுலே நான் தான் கூப்பிட்டேன் அன்னைக்கு.
இங்க நீ கவலை, இன்னைக்கு நீ கவலைப்பட வேணாம். ஒண்ணு கூட கூட்டம் இருக்குது கொஞ்சம் விட்டு.
அதனால தான் நான் அன்னைக்கு மேடையில சொல்றேன்.
அன்னைக்கு
அன்னைக்கு கடைசியா பேசினேங்க. பேசி முடிச்சுட்டு நன்றி வணக்கம்ட்டு உட்கார்ந்தேன். முன்னாடி ஒருத்தர் எந்திரிச்சாரு, என்ன உத்து பார்த்துட்டு கேட்டாரு, இந்தா என்ன அவசரம், பேசு பேசு,
பார்த்தா முடிக்காத பேசு
காசு மட்டும் வாங்குற, சீக்கிரமா பேசிட்டு உட்கார்றேன்னாரு.
பேசு.
காசு வாங்குறதுக்கு தானே அரை மணி நேரம் பேசியிருக்கேன்னு. இருந்தாலும் ஒரு ரசிகரை ஏமாத்த கூடாதுங்கிறதுக்காக மறுபடியும் அரை மணி நேரம் பேசினேன் சார்.
சபாஷ்.
பேசி முடிச்சுட்டு மறுபடியும் நன்றி வணக்கம்ட்டு உட்கார்ந்தேன். மறுபடியும் எந்திரிச்சாரு, இந்தா என்ன அவசரம், பேசு பேசு, காசு மட்டும் கத்த கத்தையா வாங்குற, கத்த கத்தையா வாங்க நாயா டவுன் பஸ்ல ஏறி வரேன்.
பேசு பேச பேசு.
மறுபடியும் பேசு பேசுனார்ல.
ம்
அவர் மறுபடியும் பேசணும்னு படக்குன்னு அவர் வாயை நான் அடைச்சிட்டேன்.
ம்.
எனக்கு என்னை பார்த்தா உனக்கு இழிச்ச வாய்மா தெரியுதா? கடைசி பச்சாளர் என்ன மட்டும் பேசு பேசுங்கிறியே, என் பேச்சு பாட்டு உனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
நியாயம்தான்.
அவருக்கு வயசு 94, அந்த காலத்து ஆளு.
பாத்தியா, அவரும் பொக்கை எடுத்து போயிருப்பார் போல இருக்குது. சரி சரி.
அவர் என்ன பார்த்து திரும்ப திரும்ப பேசு பேசுனார்ல, உனக்கு என்ன பார்த்தா இழிச்ச வாய்மா தெரியுதாயா?
பேச
என்ன மட்டும் திரும்ப திரும்ப பேசு பேசுங்கிறியே, என் பேச்சு பாட்டு உனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
பேசு பேசு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
எங்க ஊருக்கு மினி பஸ் 4:10க்கு தான் வரும், அந்த வர வரைக்கும் பேசினார். நான்லாம் மினி பஸ்ஸுக்காக மணி பர்ஸை திறந்து வச்சு பேசினாரு.
மினி பஸ் வர வரைக்கும் நீ பேசும்போது ஒருத்தர் கம்முனுக்கிறாருமா, நீ பாட்டு தொடங்கணும்னு ஒருத்தர் இந்த மாதிரி கருப்புசாமி வந்த மாதிரி இந்த நேரத்துக்கும் அந்த பக்கமும் ஓடுறாரு ஓடிடுறாரு.
மணி பர்ஸை வச்சு திறந்தார். ஏன்
நான் பார்த்து தாங்கிறேன்.
ஏன் நடுவர் அவர்களே, நான் ஏன் வயல்வெளி காலத்துக்கு அந்த பக்கம் பேச போகல தெரியுமா?
ம்.
அந்த வயல்வெளி காலத்துக்காக பேசும்போது திருவாரூர்ல ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. அதனால தாங்க அந்த தலைப்பே வேணாம், நான் இந்த பக்கம் வந்துட்டேன்.
என்ன சம்பவம்?
Because I'm youth, you know.
You are youth.
Yeah.
Yes, still I am not accepting this.
Yes. இப்போ எனக்கு என்னங்கிறீங்க? எனக்கு ஆடி வந்தா 26 வயசு.
ஆனா எந்த வருஷத்துக்கு முன்னாடின்னு கேட்க கூடாது, யாரும் அதை ஏன்னு கேட்க கூடாது. ம்.
Excuse me, அந்த காலத்துக்கு ஏன் தெரியுமா பேசலன்னு சொன்னேன்?
excuse. ஏ
வயல்வெளி காலத்துக்கு ஏன் தெரியுமா பேசலன்னு சொன்னேன்? நித்ய பிரியா வாட்ஸ்அப் காலம் வேணாம் தான் அவனா ஊர்பட்ட போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போட்டு விடுவேன்.
நித்தியபிரியா கவனிங்க.
அண்ணா லைஃப் போடு.
இல்ல இல்ல, இங்க இங்க பாரு, இந்த மாதிரி சொல்ல என்கிட்ட தினேஷ் உனக்கு நடுவரா கொடுக்குறேன்னு நிறைய பேர் என் மேல பொறாமப்படுறாங்க தினேஷ்.
அது சத்தியமா நான் கிடையாது.
என்கிட்ட போன் இல்ல இல்ல இது கேளு கேளு, என்கிட்ட போன் பண்ணி சண்டை போடுறாங்க தினேஷ். நீ நிகழ்ச்சி நான் கொடுத்தேன்னு பேஸ்புக்ல எல்லாம் போடாத. நான் போடவே இல்லை. மறுநாள் பார்த்தா முதல்ல இந்த அம்மா தான் பேஸ்புக் போட்டுக்குது. அதுக்கு எல்லாம் லைக் போட்டுக்குது.
இதுதான் பண்றது பூரா திருட்டுத்தனம்.
ஹலோ.
மேடையில மட்டும் வாட்ஸ்அப் காலங்களில் நாம் வயல்வெளியோடு மட்டும் வாழ்வோம்.
ஏமா உட்கார்ந்ததுல இருந்து 350 செல்ஃபி எடுக்கிறீங்க, என்ன நியாயம் அதெல்லாம்? நீ செல்போன் இல்லாம இருக்க முடியுதாமா உன்னால? ஆனா பேசுறது மட்டும் வயல்வெளி காலம் வயல்வெளி காலம். ம்
நல்ல ஜிகு ஜிகுன்னு ஒரு ஜாக்கெட்டு, பல பலன்னு ஒரு புடவை.
ம் ம்
அவங்க வீட்டுக்கார பார்த்து கருவா பையனை பாடுறீங்க. எங்க அண்ணனை பார்த்தா கருவா பையன் மாதிரியா இருக்குது.
ம் அவர் நல்ல மனுஷன்மா.
சும்மா எம்ஜிஆர் சும்மா தக தக தகன்னு மின்றாருங்க. அவரை பார்த்து கருவா பையன் பாடுது. நான் எங்க வயல்வெளி காலத்துக்கு பாடல தெரியுமா?
ஏமா
திருவாரூர்ல அது வேற நடுவர், நான் பேரை சொல்ல விரும்பல.
வேணாம் வேணாம், அந்த நடுவர் சரி பேசு.
அதுக்கப்புறம் யாரும் நானே சொல்றேன். வயல்வெளி காலத்துல ஒரு பாட்டு தாங்க பாடுனேன், சூப்பரான ஒரு பாட்டு.
என்ன பாட்டு?
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம். சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம். பாடி முடிச்சோடனே ஒரு அண்ணன் எந்திரிச்சார். ஸ்டாப் it, time இல்ல. பாடி முடிச்சோடனே ஒரு அண்ணன் எந்திரிச்சார்.
எந்திரிச்சு
வேட்டியை தூக்கினாலும் டவுசர்ல கையை விட்டாரியா. 500 ரூபா அன்பளிப்பு குறிப்பு திருச்சி அன்னலட்சுமிக்குன்னு கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
எனக்கு காசை பார்த்தோன்னா ஆசை தாங்கலங்க.
இங்க கூட வந்து புதுக்கோட்டை சிற்ப கலைஞர்கள் அண்ணாமலை பிரதர்ஷன் ஒரு 500 ரூபாய் கொடுத்தானுங்க.
சரி
நான் முடிவு பண்ண இவனுங்க வாங்கின சம்பளத்துக்கே கொடுத்துட்டு போறானுங்க பொழுது. இந்த பசங்க 4 பேர் என்ன பண்ண போறாங்கன்னு அப்புறமா தூக்கிட்டானுங்க.
பரவாயில்ல, ஒரே பாட்டுக்கு மட்டும் 500 ரூபா கொடுத்தாரு.
ஏன் பகவான் மலையேற்றார்.
எனக்கு காசு பார்த்தோன்னா ஆசை தாங்கலங்க. சரி பழைய பாட்டு தான் மக்கள் விரும்புவாங்களோ போல இருக்குன்னு மறுபடியும் ஒரு பாட்டு எடுத்து விட்டேன். பட் என்ன பாட்டுன்னு தான் ஞாபகம் இல்லை.
பரவாயில்ல.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
எங்க சின்ன தாத்தா சாதனார் தெரியுமா?
எப்படி சாதனையா?
எங்க பெரிய தாத்தாக்கு வந்து சாதனையாளர். நான் ஏன் சாதனா கேட்கறேன்?
சாதனையாளர்.
அதாவது கீபோர்டுக்காரன் தான் கேட்பான்.
எப்பா நான் யாரையும் பத்தி பேசலடா சாமி.
எங்க சின்ன தாத்தா வந்து 11, எங்க பெரிய தாத்தா எங்க தாத்தா வந்து 11 புள்ள பெத்தார்ல.
ஆமா
எங்க சின்ன தாத்தா என்ன தெரியுமா? என் பங்காளியை விட ஒரு புள்ள எக்ஸ்ட்ரா பெத்தாவணும்னு 12 புள்ள பெத்தார் தெரியுமா? இந்த கதைலாம் உங்களுக்கு தெரியுமா சார்?
தெரியாது பாவம்
சரி, நாளைக்கு சுடிதார் போட்டுன்னு வருவாரு.
நடுவர்களே.
ம்
அந்த காலத்துல 12 பிள்ளைங்க 16 பிள்ளைங்க பெத்தீங்க. ஏன் வேற வேலையே இல்லை உங்களுக்கெல்லாம். இன்னைக்கு நாங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோங்க. வீட்டுக்கு ஒரே ஒரு புள்ள, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு.
ம் ஆமா, நாம் இருவர்.
ஏ ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு செல்ல குட்டியே, என் காதல் கொண்ட செத்து வச்ச கல்லா பெட்டியே, என் கிட்ட வந்தா தொட்டு கொள்ளும் மிட்டாங்கி ராசு, உன் வரல பட்டா வெடிக்கும் இந்த வெள்ள பட்டாசு. I for you, you for me, சேர்ந்தாக்கா tsunami.
You for me, tsunami.
I for you, you for me, சேர்ந்தாக்கா.
For you, you for me, சேர்ந்தாக்கா சுனாமி.
ஏ ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே செல்ல பொட்டியே என் காதல் செத்து வச்ச கல்லாப்பட்டியே.
ஒண்ணு
முடிஞ்சு போச்சு.
எப்படி ஒண்ணே ஒண்ணே.
கண்ணே கண்ணே செல்ல குட்டியே இன்னைக்கு நாள வாழ்ந்துகிட்டு இருக்கோமா இல்லையா?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
நீங்க பண்ண தப்புக்கெல்லாம் நாங்க ஈடு கட்டிட்டு வந்திருக்கோம்.
ஈடு கட்டினது தெரியுமா உனக்கு விஷயம்?
என்னது?
இந்த கொரோனா காலத்துல தான் வெறும் 120ல இருந்து 140 கோடி ஆகிட்டான் நம்மால தெரியுமா?
Work from home.
2 வருஷம் லாக்டவுன்ல வீட்டுல இருக்கணும்னா எவனும் சும்மா இல்லை. நீ வேற.
அதை பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் ஆன்லைன் கிளாஸ்ல இருந்ததுனால,
ஆன்லைன் கிளாஸா நீங்க? சரி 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 சரி.
ஆன்லைன் கிளாஸை எடுத்ததுனால வாய்ப்பு இல்லைங்க. இன்னைக்கு உண்மையிலேயே வாட்ஸ்அப் காலத்துல எவ்வளவு வசதிகள் இருக்கு தெரியுமா?
சரி.
ஒரு காலத்துல வயல்வெளி காலத்துல என்னங்க பண்ணீங்க நீங்க? இந்த பங்குனி மாசம், சித்திரை மாசம் எல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
குளிர் காலத்துல உங்களை மாதிரியே ஒருத்தர் குருந்தா வைப்பார்.
என்ன மாதிரியா?
சித்திரை, பங்குனி, தை இருக்குல்ல, இந்த பனி காலத்துல உங்களை மாதிரி ஒருத்தர் வருவாரு.
சித்திரை, பங்குனி, ஆமா, மாசி, ஆமா ஆமா, ஒருத்தர் வருவார்.
பட் இது மாதிரி கோட்டு சூட்லாம் போட்டிருக்க மாட்டார்.
சரி
கருப்பு கலர்ல லுங்கி கட்டியிருப்பாரு, கருப்பு கலர்ல ஒரு அங்கி போட்டிருப்பாரு, தலையில ஒரு தலப்பா கட்டியிருப்பார்.
சரி. தலப்பா கட்டியிருப்பாரு.
நைட்டு 12 மணிக்கு மேல பொம்பளை அளவு எந்த வீட்டை இருக்குன்னு பார்த்து பார்த்து வந்து குறி சொல்லுவார்.
ம்.
யார் தெரியுமா அவரு?
யார் அவரு?
அவர் வச்சிருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு எந்த பேக்குமே தேவையில்லை, எந்த இது ஒயர்லாம் தேவையே கிடையாது.
ம்.
இத்துணூண்டு தான் வச்சிருப்பாரு.
சரி.
வீட்டுக்கு வந்து நல்ல காலம் பிறக்குதும் பாரு.
எப்படி சொல்லுவாரு?
நல்ல காலம் பிறக்குது நமக்கு சொல்றாரு, அவருக்கு நல்ல காலம் பிறந்ததா ஏன் நம்ம வீட்டு வாசல்ல நிக்கிறாரு?
ம்.
யோசிச்சு பாத்தீங்களா? நைட்டு 12 மணிக்கு இந்த நித்யா பிரியா மாதிரி ஒரு இழிச்ச வை பொம்பளை சூப்பரா பண்றீங்க.
கரெக்டா
நல்லா நடுவருக்கு கைத்தட்டு கொடுங்க. நாங்க பேசுற பேச்சுல முக்காவாசி அவர் பேசுறாரு. பேமெண்ட் அவருக்கு நிறைய கொடுப்பான்.
கொடுத்துட்டாலும் நீ பேசு,
உங்களுக்காக சேர்த்து பேசல நடுவர்களே.
நீ பேசுமா.
எங்க மறுபடியும் வாசிங்க, மறுபடியும் வாசிங்க.
போமா, அதுக்கு மேல மைக்கில் அடிச்சுட்டு போனா ஆடியோ அடிப்பாரு. நீ பேசு.
இல்லைங்க, இப்ப நான் பேச பேச நீங்க அதை வாசிச்சீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
பேசுமா.
ஜக்கம்மா வாரு சொல்லுறேன் கேளு, காரியம் ஒண்ணு நடக்குது இங்க.
என் பொழப்ப பாத்தியா? இதுக்கு நானும் டவுசர்ல கை விட்டு 500 ரூபாய் கொடுத்துக்கலாம். ஐயோ ஐயோ.
வாங்க வேகமா, நேரம் கால கருதி. ஜக்கம்மா வாரு சொல்லுறேன் கேளு, காரியம் ஒண்ணு எனக்கு என்னம்மா நைட்டு 1 மணி ஆனா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
ஏமா நீ பட்டிமன்றம் பேசுறா, இன்ஸ்ட்ருமெண்ட் என் வாயில வாசிக்கிட்டேன் வேலையாமா? சரி நீ பேசு.
உங்களை யாரும் அவசரப்பட்டு வாசிக்க சொன்னதப்ப இல்ல, நீங்க அந்த மாதிரி வந்தாதான் நான் பட்டு.
சரி நீ பேசுமா. இல்ல இல்ல நீயே வாசிமா. நீ தான் வாசிப்பிய.
ப்ளீஸ்.
சகலகலா வில்லிச்சி வள்ளி இல்ல ஒண்ணு, நீ சூப்பரா வாசிப்ப.
இல்ல நீங்க நல்லா வாசிங்க என்னை விட. நைட்டு 12 மணிக்கு வந்து வீட்டு வாசல்ல நிப்பாரு. இந்த நித்திய பிரியா மாதிரி ஆளெல்லாம் நமக்காக என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு, நீ வீட்டுல ஒழுங்கா வேலை பார்த்தா எதுக்கு அதை கேட்கிற நீ? நைட்டு 12 மணிக்கு வந்து வீட்டு வாசல் நின்று சொல்லுவாருங்க, ஜக்கம்மாவார் சொல்லுறங்கேல் காரியம் ஒண்ணு நடக்குது இங்க, ஐயா கை ஓட்ட அம்மா கை தாராளம், கவலைப்படாதாயி தாயத்து ஒண்ணு நானும் தார, தலையில கட்டாத கழுத்துல கட்டாத கையில கட்டாத வயித்துல கட்டாத இடுப்புல கட்டாத கால்ல கட்டாத, தலையை சுத்தி நீயும் தூக்கி போட்டு விடக்கோழி 2 பட்டு துணி 1 2000 ரூபாய் தாளு செல்லாத தாயி 500 ரூபா நோட்டு 4 கேட்கறது நாய் இல்ல ஜக்கம்மா காளி.
ம். சொல்லுவார். போய் போட்டு என்னதான் கட்டுன?
அரே அச்சா ஆத்மி ஹை.
ஐயோ ஏ ஏ தூரவர்களே, எப்பா என்னை வம்பள பார்த்து விடாதீங்கப்பா, நான் பாட்டில சிவனடியா வழியை பார்த்து போய்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு தெரியாது, நான் இப்போ வந்து அடுத்த வாரம் இந்திக்காரன் தான் 4 பேர் இறக்க போறேன், முடிவு பண்ணிருக்கேன் நான்.
அப்படியா?
ஆமா, நீங்க என்ன ஏசி கார் கேக்குறேன்னா அவன் வந்து போர் தண்ணி குடிச்சிட்டு பேசுவான் பட்டிமன்றம்.
பரவாயில்ல. நடுவர்களே, உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க. அன்னைக்கெல்லாம் அது மாதிரி மூட நம்பிக்கை வளர்த்தீங்க. வேப்ப மரம் உச்சியில பேய் நின்னு ஆடுது, அந்த பக்கம் போகாத, மல்லி போச்சுட்டு போகாத, நடக்காதுன்னு பொம்பளை பிள்ளைங்களை வீட்டுல உட்கார வச்சு அடக்கி பாத்தீங்க. ஆனா இன்னைக்கு நாங்க அப்படி கிடையாதுங்க.
ஆமா இல்லையே.
இன்னைக்கு ஒரு இளைஞன் யூடியூப்ல சொல்லியிருக்கான், ஒரு சித்துனோண்டு பையன் சொல்றான், எப்பா எல்லா நாட்டு கொடியிலையும் நிலா இருக்குது, ஆனா நம்ம நாட்டு கொடியில ஏன்பா நிலா இல்லைன்னு கேட்டான்.
சரி.
அதுக்கு அந்த அப்பா சொன்னாரு, எல்லா நாட்டு கொடியிலையும் நிலா இருக்கும், ஆனா நம்ம நாட்டு கொடி தானே நிலாவிலேயே இருக்குன்னு சொன்னாரு. இல்லையா? இன்னைக்கு
சந்திரனில் தென் துருவத்தில் கொடி நாட்டிய முதல் நாடு நம் இந்தியா என்பது மிகப்பெரிய பெருமைங்க.
உண்மையா இல்லையாங்க? இன்னைக்கு வெண்ணிலாவில போய் எப்படி நான் லேண்ட் வாங்கி வீடு கட்டலாம்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோமா இல்லையா?
நிலாவை காட்டி நிலாவில ஆயா வடை சுட்டு ஆயா வடை சுட்டுன்னாங்க அந்த அம்மா.
அந்த வடை ஊசியா போச்சு. நீ எல்லாம் எந்த காலத்துல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
ஆயா மட்டும் வடை சுட்டா தாத்தா எங்க போவாரு?
அதானே இருந்தாலும் வெண்ணிலாவில லேண்ட் வாங்கி வீடு கட்டலாம்னு சொன்னது எங்க வாட்ஸ்அப் காலம் இல்லையா?
வாட்ஸ்அப் காலா.
காந்த கண்ணழகி, நான் உனக்கு மினிஸ்ட்ரியில இடம் வாங்கி தரேன். டிடி என்னை வாயாவே பாரு, யாரு காசு தருவா உனக்கு? சொல்லு. நல்லா வாசிப்பாப்ல உள்ள முருட்டப்படுற குமுருட் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அந்த ராக்கெட்டை விடும் பொழுது அது போற சத்தம் தான் அந்த குமுருட்டப்படுற.
கும்முருட்டு புற.
அதுதான்.
அட அமெரிக்கால ராக்கெட் விட்டாங்கம்மா, அமெரிக்கால ராக்கெட் விட்டாங்க.
சரிங்க, சரி.
ராக்கெட் கிளம்பல. என்னடா கிளம்பலையேன்னு பார்த்தாங்க. ஏதோ technical fault, technical error, 10 9 8 அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க, ஏறல.
ம்
நம்மால் போனா இந்தியாவில் வந்து மெக்கானிக் ராக்கெட் அந்த பக்கம் கவுத்து போடுறான்னா கவுத்து போட்டாங்க.
ஆ ஆ ஆ
அந்த பக்கம் கவுத்து போடுறான், அந்த பக்கம் கவுத்தாங்க. இப்போ விட்றான்னாங்க. விட்ட உடனே சர்றன்னு போச்சு.
ஆ
எப்படிடா உங்களுக்கு இந்த டெக்னாலஜி தெரிஞ்சதே? வண்டி ஸ்டார்ட் ஆகணும்னா கவுத்து போட்டு ஓதிப்புண்டா, அந்த டெக்னிக் தான் விட்றா அப்படின்னா நம்மால.
அவ்வளவுதான். அறிவாளிகள் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் பார்த்தா எவ்வளவு வித்தைகள் இருக்கு தெரியுமா நடுவர்களே? இப்ப நீங்க செல்போன் வச்சிருக்கீங்கல்ல, எதுக்காக வச்சிருக்கீங்க?
ஆமா வச்சிருக்கேனே, இந்த போன் பேசுறதுக்கு தான்.
போன் பேசுறது தானே வச்சிருக்கீங்க.
வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா.
வாட்ஸ்அப் இருக்கு, கூகுள் இருக்கு, எல்லாம் இருக்குல்ல. அந்த காலத்துல சீதா தேவிய ராவணன் கடத்திட்டு போனாரு இல்ல இல்ல?
ஆமா. இல்ல.
அந்த வாட்ஸ்அப் இருந்துச்சா? அந்த வசதி வாய்ப்பு இருந்துச்சா?
இல்லையே, இல்லையே.
அதனாலதான் அவ்வளவு காலம் சீதா தேவியை தேடிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பத்தாவதுக்கு உங்களை மாதிரி அனுமரை வேற துணைக்கு அனுப்பிச்சு விட்டுறாரு, போய் கண்டுபிடிச்சிட்டு வான்னு.
என்னே மாதிரியா? சரி. ம்
பட் இன்னைக்கு மட்டும் சீதா தேவிய ராவணன் கடத்திட்டு போயிருந்தான்னு வச்சுக்கவேன், சீதா தேவி சும்மா கத்திக்கிட்டே இருப்பாங்க, ராமா அப்படின்னு கத்திட்டு இருப்பாங்க.
ரமா நபர்
நெவர். ஏமாங்க பேசாதீங்கம்மா. நடுவர் அவர்களே, உண்மையிலே சீதா தேவி என்ன பண்ணுவாங்க? ராமனுக்கு கரண்ட் லொகேஷன் அனுப்பிச்சு விடுவாங்க.
Current location, I am sitting in this place.
டக்குன்னு அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? பிளைட்ல ஏறுவார், தனி ஹெலிகாப்டர்ல ஏறுவார். அப்படி ஏறினோடனே கூகுள் மேப் அப்படி தட்டுவார். தட்டினோடனே சீதா தேவிக்கு நேரா லொகேஷன் போகும்.
இல்ல ஹெலிகாப்டர்ல வராரு நீ, அதனால எஃபெக்ட் பண்ணி பார்த்தேன். பேசு.
எப்பா இது வாயாடாது மண்டல வாட்டம்.
வடை சொல்ற வாய்
அப்படி நேரா லைவ் லொகேஷனை போட்டா ராமருக்கு அப்படியே கூகுள் மேப்ல காமிக்கும். Just 25,000 kilometers are there in Ramar Palam. Keep left just 600 kilometers in Sri Lanka.
ஏய் இதான்டா கூகுள் பொம்பளை. இவ்வளவு நேரம் பாதி நேரத்துல வழி சொல்ற, பாதி நேரத்துல வழி சொல்ற, இந்த நீங்க கண்ணு முன்னாடி
I reached your destination.
அதுதான்டா சில நேரத்துல சுடுகாட்டுல கொண்டு போய் விட்டுறாடா.
நண்பர்களே, அப்படி அப்படி வசதி இருந்துச்சுன்னா இப்படி ஒரு ராம காவியத்தை நம்ம இத்தனாயிரம் பாட்டை மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க.
கரெக்ட் கூகுள் பொம்பளை. சரி சரி நல்லா பேசுறான் லட்சுமி.
அந்த வசதி எனக்கு இருக்குதா இல்லையாங்க?
இருக்குது.
ஒரு காலத்துல சினிமா பார்க்க போனீங்களே, 100 நாள் படம் ஓடுச்சு, 500 நாள் படம் ஓடுச்சு. ஏன் ஓடுச்சு?
ஞாபகம் வச்ச
உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்ல, அந்த படத்தை தவிர உங்களுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு
இன்னைக்கெல்லாம் அரை மணி நேரம் தான், அதுக்கு மேல சார் இன்னைக்கு அரை மணி நேரத்துக்கு மேல படம் பார்க்க மாட்டான். ஒருத்தன் படம் பார்த்துட்டு வந்துமா, 9 பேர் உட்காந்து அதுக்கு ரிவ்யூ சொல்லிடுறான். படத்துக்கு போலாமா வேணாவா, முடிஞ்சு போகுது.
முடிஞ்சு போகுது இல்ல? ஒரு காலத்தை வசனத்தை கேட்டு பார்த்துருக்கீங்களா? பாகவதர் காலத்துல 1 மணி நேரம் வசனம் பேசுவாங்கங்க.
ஆ அப்படியா?
என்ன பேசுவாங்க எனக்கே தெரியாதுங்க.
பேசுமா? ஆ
குமாரசாமி பேட்டையிலே பட்டிமன்றமா?
ஆ ஆ
நீங்கள் தான் நடுவரா?
ஆ இல்ல, அவர் வயசுக்கு வந்துக்கிறாரு.
இல்லையப்பா. எனக்கு எப்படியப்பா தெரியும்?
கூகுள் பம்பள
சொல்லி நீங்கள் முன்பே கூறியிருந்தால் நானும் தட்டோடு வந்திருப்பேன் அல்லவா?
உனக்கு அந்த வேஷ்டியில டவுசர்ல கை விட்டு விட்டானே தெரியும்.
எனக்கு எப்படியப்பா தெரியும்? ஆனால் வாட்ஸ்அப் காலமே என்று பேச வந்த எங்கள் அணியை பார்த்தாயா?
ஏம்மா வேஷ்டியில டவுசர்ல கை விட்டு வரனா இங்க ஒருத்தர் பேண்ட்ல ஏழு கை விடுறாருமா எங்க அண்ணன்.
ஏனப்பா அப்படி சிரிக்கிறாய்?
சரி. ம்
அண்ணு என்று அழைத்தாய், அவ்வளவு செல்லமாக அழைத்தாய்.
தினேஷ், எனக்கு இந்த பையன் மேல தான் டவுட் ஆகுது. ம் ம்
உனக்கு ஏனப்பா அந்த சிறுவன் மீது உனக்கு அவ்வளவு டவுட்?
தமிழகாரம் அல்ல, பேடுகாரம் அல்ல.
ஓ, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள்.
ம் ம்
வாட்ஸ்அப் காலம் இல்லை, வயல்வெளி காலம்தான் என்று பேச வந்த அந்த மூதேவி 3 பேரையும் பார்த்தாயா?
3 பேரை பார்த்தாயா?
ஜாக்கெட் ஒரு கலரை போட்டிருக்கிறாய், சேலை ஒரு கலரை அணிந்திருக்கிறாய், கழுத்தில் இன்னொரு கலரை அணிந்திருக்கிறாய், நாய் கட்டும் சங்கிலி எல்லாம் நீ அணிந்து விட்டு வந்து எங்கள் வயல்வெளி காலம் தான் சிறந்தது என்று பொய் கூறுகிறாயா?
கேட்டா ஃபேஷன்.
உனக்கு வாயில் வந்ததையெல்லாம் பேசிவிட்டு நீ அமர்ந்து விட்டாயாப்பா.
ஆ
நான் என்ன செய்வேன்? என் அணி தூங்கி கொண்டிருக்கிறது.
அவர் சிந்தனையில இருக்கிறாரு. நிலாவில போய் பிளாட் வாங்கலாம்னாங்கல்ல, அங்க எவன் சாதிச்சிருப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு.
சிந்தனையாளரா? ஆனால் தபேலக்காரை பார்த்தாயா? எப்பொழுதும் பெண் பிள்ளைகள் அமரும் பக்கம்தான் அமருவாயாப்பா. தபேலக்காரர்களுக்கென்றே வரலாறு அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறதா பட்டிமன்றத்தில்?
கீபோர்டு மாறிவிட்டாயா? நீ எந்த பெண்ணை நீ நம்பர் வாங்க போகிறாய்?
வாங்கிட்டான் ஏற்கனவே.
நான் வாய் விட்டு நான் ஒன்றும் செய்யவில்லை அப்பா.
அவனுக்கு யோகம் அடித்து விட்டது.
சற்று அமர்கிறாயா அண்ணா? சேலம் சூர்யா தட்டுவடை அண்ணா, நான் காலையில் 2 இட்லி சாப்பிட்டேன் அப்பா. எங்களுக்கு தட்டுவடை என்றால் மிகவும் பிடிக்கும். நான் நிறைய பணம் வைத்திருக்கிறேன். பட்டிமன்றம் முடிந்து உங்களுக்கு தட்டுவடையை வாங்கி தின்றுவிட்டு தான் செல்வேன் அப்பா.
ஆமா, ஊர்ல இருக்கிறவங்க டவுசர்ல கை விட்டு கொடுத்தா உனக்கு துட்டு வச்சுதான் இருப்பேன்.
நன்றாக நடுவருக்கு கை தட்டுங்களேப்பா. ஏனப்பா பார்க்கிறீர்கள்? கிட்டத்தட்ட 40,000 பாடல்களை நோட்டிலே எழுதி வைத்து விட்டு விடிய விடிய நீ பாடுகிறாய் அப்பா.
சபா, ஒரு நல்ல அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம் திருச்சி அன்னலட்சுமிக்கு.
ஏனப்பா நேரமாகிவிட்டதா?
கூகுள் பம்பல அதனால இல்ல, எத்தனை மேடைகள் ஏறினாலும் எத்தனை முறை ஏறினாலும் தனக்கென்று ஒரு ரசிகர் வட்டாரத்தை சம்பாதித்து செல்லுகிற ஒரு தலை சிறந்த பேச்சாளர் திருச்சி அன்னலட்சுமி அவர்களுக்கு.
அதெல்லாம் அப்படியாப்பா சொல்கிற?
கௌரவமா சொல்லிக்கிறேன். அதோட முடிச்சுன்னா மரியாதை.
ஏனப்பா இப்படி காலை வாரி விடுகிற? நான் என் செய்வேனப்பா? போன வருஷம் என்ன பேசினேன் என்று புரியாமல் தான் உளறிக் கொண்டிருக்கிறேன் அப்பா.
இதுக்கு மேல மரியாதைக்கு நான் கேரண்டி இல்லை.
இல்லை என்றால் நான் தெளிவாக போயிருக்க மாட்டேனா? பழைய வசனத்துக்கு தான் கை தட்டுவீர்களா? என்னை பார்த்தால் உங்களுக்கு எப்படி தெரிகிறது?
கூகுள் பம்பல
என்னை பொம்பளை என்று அழைத்தாய்?
இல்ல பெண்.
அது பெண் மட்டும்தானா?
வேற என்ன?
அழகான பெண் என்று சொல்ல மாட்டாயா? நான் அழகான பெண் என்றால் கைகளை தட்டுங்களே.
எனக்கு கண்ணு.
தட்டுவடை என்ன தீர்ந்து விட்டது என்று சொல்லாதீர்கள். எங்களுக்கு இதயம் பக்கு பக்கு என்று அடிக்கிறது. ஏனென்றால் அந்த குண்டு அண்ணா வாங்கி வாங்கி சாப்பிடுகிறார்.
யாரு?
தட்டுவடையை காலி செய்து விடுவார் போல.
ஐயோ, அவர் தட்டு வடை கிடையாது. அவர் சாப்பிட்டதெல்லாம் வேற வேற. அது வருஷ கணக்கு. அது 18 48 மாதிரி இருக்கும் அது.
ஏரி கரை மேலே.
ஓகே, 12 மணி சங்கம் முடிச்சிருச்சு, வாங்க போலாம்.
அதாங்க அந்த வயல்வெளி காலம். பட் எங்க வாட்ஸ்அப் கால வசனத்தை பார்த்திருக்கீங்களா?
எப்படி?
ஆண்டவன் சொல்றான், அன்னலட்சுமி பேசுறான். கை தட்டுக்கலாம். ஆண்டவன் சொல்றான், அன்னலட்சுமி பேசுறான். ஆண்டவன் எங்களை மாதிரி நல்லவங்களை ரொம்ப ரொம்ப சோதிப்பான். ஆனா தீர்ப்பு நேரத்தை கைவிட்டாலும் கூட சம்பளம் கொடுக்கும்போது கைவிட மாட்டாங்கிற நம்பிக்கை.
ம்.
யார் வந்தாலும் வந்தாலும் மிரட்டு, எங்க தலை வந்தா உலகத்தையே மிரட்டும்.
ஆ
வானத்துல இருக்க நட்சத்திரத்தை கூட எண்ணிடலாம். தமிழ்நாட்டுல இளைய தளபதி ரசிகர்களை எண்ண முடியாதுன்னு ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்குன்னு சொன்னா அதுதான் எங்க வாட்ஸ்அப் காலம்.
இரு இரு இரு, நீ எங்கேயோ ஒரு வாரமா நின்னுந்த. சரி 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 சரி, உன்னை நான் பார்த்தேன்.
அண்ணா, உன் உதடு வீங்கியிருக்கிறத என்னப்பா காரணம்?
அது வாயில் இருக்கிற அந்த தலகாணி தான் காரணம். சின்ன தலகாணி அதுக்கு பெயர். நீங்க போங்க. அது வந்து அது வந்து அது வந்து குளிர்ந்த இதழ்னு சொல்லுவாங்க.
ஓ, என்ன நான்
தமிழிலே குளிர்ந்த இதழ், ஆங்கிலத்திலே வந்து அதற்கு புரியும் எல்லாருக்கும்.
நீ எந்த கடையில் வாங்கினாயோ தெரியவில்லை அப்பா.
கடையில் வாங்கியது முடிந்தது.
முடிந்ததாப்பா?
கூலிப்பு தொடர்ந்தது.
அப்படியாப்பா?
நீ பேசு.
நடுவர்களே, ஒரு காலத்துல ஒரு மணி நேரம் வசனம் பேசி 100 நாள் ஓட்டம் 500 நாள் ஓட்டோம்னு சொல்லி இவங்கெல்லாம் ஃப்ரீயா விடுவாங்க. அதுக்கு நீங்க நம்புவீங்களா? அதுக்கு நீங்க தீர்ப்பு கொடுப்பீங்களா?
நான் கொடுக்க மாட்டேமா.
நடுவர்களே, நல்லா யோசிச்சு பாருங்களேன். அந்த காலத்துல நாங்கெல்லாம் கிழிஞ்ச ட்ரெஸ் தைச்சு போட்டோம், நீ கிறுக்கு தைச்சு போட்டு உட்காந்துருந்த. புது ட்ரெஸ் வாங்குறதுக்கு உனக்கெல்லாம் வக்கு இல்ல.
ஆமா,
பட் இன்னைக்கு அப்படி இல்ல. பசங்க எல்லாம் ஒரு தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ எந்த விழாவுக்கு போனாலும் கூட புதுசா வாங்குற ட்ரெஸ்ஸையே கிழிஞ்ச பேண்ட் தான் போட்டு வாங்கிட்டு வர்றான்.
ஆமா, ஏன்?
ஏன் தெரியுமா? ஏழை பணக்காரன் என்கின்ற வேறுபாடு இல்லாமல் சமத்துவத்தை விதைக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறதுனால தான் நாங்க புதுசா வாங்குற பேண்ட்டையே கிழிச்சு போட்டுக்கிட்டு வாங்குறோம்.
கீழ்ச்சி போட்டுன்னு வர்றதுக்கு இது ஒரு அர்த்தமா? சரி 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 சரி.
நடுவர்
இப்பெல்லாம் ஒரு பேண்ட் போடுறான், லோ இப்புன்னு ஒரு பேண்ட் தெரியுமா? நீ ஆனா டவுசர்ல கை ஒரு அடிக்கடிக்க கம்முன்னு நான் உட்காருண்ணா.
ஐயோ,
ஐயோ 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 ஐயோ, உன் தொல்லை தாங்க நானோ.
நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன். என்ன அது வந்து போலியா?
ம் ம் நீ பேசு. வண்டிக்காரர் வந்து அவர் மறைச்சிட்டார், அவர் டவுசரை மறைச்சிட்டாரு. நீ பேசு.
நடுவர் அவர்களே, நிறைவா நேரம் கலந்து ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சிருக்கேங்க.
ம் ஆமா ஆமா ஆமா, நேரத்தோட நிறைவா நிறைவா.
உண்மையிலே அவங்க சொன்னாங்க, பாட்டி இருந்தா ஒரு காலத்துல மருத்துவ வச்சிருந்ததுக்கு சமம், தாத்தா இருந்தா ஒரு வீட்டுல புத்தகம் நூல் நிலையமே இருந்ததுக்கு சமம் சொன்னாங்கல்ல.
ம் சமா. ம்
எங்க வீட்டுல 92 வயசுல ஒரு கிழவி இருக்குயா. அந்த கிழவி ஒரு நாளைக்கு சும்மா தந்திரமா ஒரு மரக்கா நெல்லை கொண்டு வந்திருக்க வீட்டுல.
ம் ம்
உண்மையிலேயே அந்த கிராமத்து கிழவிங்க நூலு புடவை தான் கட்டும், வேற புடவை எல்லாம் கட்டவே கட்டாது.
ம் ம்
நூலு புடவையை கட்டிக்கிட்டு போயிட்டு எந்த வீட்டுல ஒரு நிறைய நெல்லு காய போட்டிருப்பாங்க வாசல்ல.
ம்
அந்த வாசல்ல போய் நேரா போய் குத்த வச்சு உட்கார்ந்துக்கும். என்ன ஆராயி நெல்லு காய போட்டிருக்கியோ அப்படின்னு அந்த நெல்லுல உட்காருவியா.
ம் ம்
ஒரு மணி நேரம் எந்திரிக்கவே எந்திரிக்காது. அப்படியே அழுங்காம குலுங்காம எந்திரிச்சு வருங்க.
ம்
அந்த நூலு புடவையில அரை மரக்கா நெல்லு ஒட்டி இருக்குமியா. என் வீட்டுல வந்து அப்படியே அழுங்காம குலுங்காம தட்டி விடும். திரும்ப அந்த கிழவி புடவைய மாத்தவே மாத்தாது. மறுபடியும் அந்த எதிர்த்த வீட்டுக்கு போவோம். என்ன ஆராயி உன் மகன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கானோ.
ம்
மறுபடியும் அந்த நெல்லுல போய் உட்காரு. ஒரு மணி நேரம் எந்திரிக்காது அந்த கிழவி.
ம்
என் வீட்டுக்கு எந்திரிச்சு வந்துச்சுன்னா மறுபடியும் முக்காப்படி நெல்லை தேத்தி விடுமியா.
ம்
அதே மாதிரி சாயங்காலம் போவோம் ஓசி காப்பி குடிக்கிறதுக்கு. என்ன ஆராயி உன் மகனுக்கு கறி கஞ்சி ஆக்குனியோ. அதே நெல்லுல போய் அரை மணி நேரம் உட்காருங்க. அழுங்காம குலுங்காம என் வீட்டுல வந்து உட்கார்ந்து ஒரு பறக்கா நெல்லை சேர்த்து ஓசிலே கொண்டு சேர்த்துருவியா. நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த காலத்து கிழவிகளுக்கெல்லாம் அறிவு இருக்கு, அறிவு இருக்குங்களே நடுவர் அவர்களே.
ஆராயி ரொம்ப ஆராய்ஞ்சிக்குது கேள்வி.
ஆனா எங்க வாட்ஸ்அப் காலத்துல எப்படி தெரியுமா?
ம் எப்படி?
வீடு வீடாக பாத்திரம் தேய்த்த எங்கள் ரமணி அம்மாவை உலகம் அறிய செய்யக்கூடிய மிகப்பெரிய கதாபாத்திரமாக மாற்றி கொடுத்தது இந்த வாட்ஸ்அப் காலமா இல்லையா?
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
அன்னைக்கு கிழவிங்க எல்லாம் வீட்டுல உட்கார்ந்து ஊரா கதையை பேசிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு உலகத்துல எப்படி சாதிக்கலாம்னு கிழவிய கூட பியூட்டியாக்கி வச்சிருக்கதான் எங்க காலம் இல்லையா?
ம் ம் ம்
ஒரே ஒரு விஷயம் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த கொரோனா காலத்துல நாங்கெல்லாம் இன்னைக்கு மனித நேயத்தோட வாழல, நாங்க வாட்ஸ்அப் காலத்துல எதுவுமே பண்ணலன்னு சொல்றீங்கல்ல.
ம் ம்
அன்னைக்கு எல்லாரும் நாங்கெல்லாம் ஒற்றுமையா வாழ்ந்தோம்னு சொல்றீங்கல்ல. இதே சென்னை மாநகரத்துல கொரோனா காலத்துல ஒரு 26 வயது மதிக்கத்தக்க சரஸ்வதி என்கின்ற இந்து பெண்ணுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இறந்து போயிட்டாங்க. அந்த பொண்ணு அந்த செய்தியை கேட்ட உடனே மயங்கி விழுந்துட்டா. ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் ஓடி வந்தான். எதுக்கு அந்த பொண்ணு மயங்கி விழுந்துட்டாங்க?
உடம்பு சரியில்லையான்னு கேட்டப்போ அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இறந்துட்டாங்க.
ம்
அந்த பொண்ணுக்கு இனிமேல் ஆதரவுக்கு யாருமே கிடையாது, உறவுன்னு சொல்லிக்க யாருமே அவங்க வீட்டுல இல்லைன்னு அந்த செய்தியை கேட்டோன்னா அந்த பொண்ணு அதிர்ச்சியில மயங்கி விழுந்துட்டாங்க. அந்த பொண்ணு தண்ணி தெளிச்சு நிதானமா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த இளைஞன் சொன்னா, கவலையப்படாதம்மா, உனக்கு இனிமேல் அண்ணனா நான் இருந்து உனக்கு உதவி பண்றேன், உனக்கு படிக்கிறதுமா, கல்யாணம் பண்ணி வைக்கிறமா, அத்தனை உதவிகளையும் நான் செய்கிறேன்னு 30 வயது மதிக்கத்தக்க அந்த இளைஞன் சொன்னான்.
ம்
இருந்தாலும் அந்த இளைஞன் இந்த பணம் புதைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் சொன்னா, தயவு செய்து அந்த அம்மாவை அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த அப்பாவை அடக்கம் பண்ணீங்களான்னு கேட்டான். யோ, இங்க புதைக்கிறதுக்கு இடம் இல்லாம ஒண்ணு மேல ஒண்ணு போட்டு புதைச்சிட்டு கிடக்குறோம், நீங்க வந்து வியாக்கியானம் பேசுறியான்னு கேட்டாங்க.
ம் ம்
தயவு செய்து அந்த அம்மாவை அடக்கம் பண்ணிட்டு அப்பாவை அடக்கம் பண்ணுங்கன்னா, எதுக்குடா இங்க வந்து வியாக்கியானம் பேசுறேன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொன்னா, என்னதான் நாகரிகம் வளர்ந்தாலும் கூட, வயல்வெளி காலத்துல இருந்து வாட்ஸ்அப் காலத்துல எங்க பெண்கள் மாறினாலும் கூட, கணவனுக்கு முன்னாடி பூவோட பொட்டோட மங்களகரமா போய் சேரணும்னு தான் எல்லா பெண்களுமே ஆசைப்படுவாங்க.
ம்
அதனால தயவு செய்து அந்த அம்மாவை முதல்ல அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த அப்பாவை அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. 26 வயது மதிக்கத்தக்க சரஸ்வதி என்கின்ற இந்து பெண்ணுக்கு உதவி செய்த 30 வயது இளைஞன் யார் தெரியுமா?
ம்
முகமது அலி ஜின்னா என்கின்ற இஸ்லாமிய இளைஞன்.
சபாஷ்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் காலத்துல கூட மத நல்லிணக்கத்தை விதைக்கக்கூடிய அற்புதமான சிந்தனைகளை இந்த காலத்துல நாங்க வச்சிருக்கோம்.
ம்
இதே பக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் அத்தனை பேருமே விநாயகர் சிலை ஒன்றை வாங்கி அதுல பூவு பழம் அத்தனையும் சீர்வரிசை தட்டு மாதிரி வச்சு இந்துக்கள் வீட்டுல ஒவ்வொரு வீட்லையும் கொடுத்து மத நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான இப்படிப்பட்ட நிகழ்வுகளும் இன்னைக்கு நாட்டில் நடந்துகிட்டா இருக்கு இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா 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 பொல்லாத பூசலும் ஏசலும் என்னடா, அட வாங்கடா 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 பொல்லாத சங்கதி சொல்லுற கேளடா.
அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்தவனா, முஸ்லீமா இல்ல இந்துவா, உன் மதமா என் மதமா, ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க என் மதமோ ஆண்டவன் அந்த மதம். ஐயா உட்காருங்க, உட்காருங்க ஐயா உட்காருங்க.
வசதி வாய்ப்புகள் இருப்பதை போல வாழ்ந்தது அந்த காலம். வசதி வாய்ப்புகளோடு இன்னைக்கு இளைஞர்கள் அத்தனை பேருமே அறிவியல் முன்னேற்றத்தோடு விஞ்ஞான வளர்ச்சியோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பாஸ்டான காலம் தான் எங்கள் வாட்ஸ்அப் காலம். அந்த இளைஞர்களுடைய தன்னம்பிக்கைக்கும் அந்த அறிவு மூளை வளர்ச்சிக்கும் நீங்கள் நிச்சயம் நீங்கள் வாய்ப்பினை தந்து வயல்வெளி காலம் அந்த காலம் முடிஞ்சு போச்சுங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு. Past is past.
ம்
பிரசன்ட்டுக்கு நீங்க தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நடுவர் பெருந்தகைக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு அரங்கு நிறைந்த ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் அன்னலட்சுமி அவர்களுக்கு. நிறைவா நான் ஒரு 5ல இருந்து ஒரு 8 நிமிஷம் எடுத்துக்கிறேன் அதிகபட்சம். தயவு செய்து எல்லாரும் அப்படியே அமைதியா கவனிச்சீங்கன்னா போதும். ஒரு 5ல இருந்து 8 நிமிஷத்துல நான் தீர்ப்பு சொல்றேன். உண்மையிலேயே ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மயான கொள்ளை பெருவிழாவை வெகுடோடு நடத்தி கொண்டு கூடிய 24 மணி தெருக்குச்செல்லி.